Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இரும்பு சத்துக்கள் அதிகம் நிறைஞ்சிருக்கிற சுண்டைக்காயை வச்சு ரொம்ப சுவையான அருமையான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சுண்டைக்காய் பிடிக்காதவங்க கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. சொன்னாதாங்க தெரியும் அதை சுண்டைக்காயில் செஞ்சிருக்கேன்னு சொல்லி, அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். 10 நாள் கிட்ட ஸ்டோர் பண்ணிக்கலாம், கெட்டும் போகாது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சுண்டைக்காய் ஒரு 150 கிராம் அளவுக்கு எடுத்துருக்குறேங்க. இதனால் 2-3 டைம் தண்ணி விட்டு நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததான் இந்த மாதிரி உரல் எடுத்துக்கலாங்க. உரல் இல்லைன்னா நீங்கள் மிக்சர் ஜார் கூட எடுத்துக்கலாம். இந்த உரலில் நான் கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க சுண்டைக்காய் எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி நல்லா இடித்து எடுத்துக்கணுங்க. சுண்டைக்காய் வந்து ரெண்டாக பிளந்து அந்த விதையெல்லாம் வெளியே வரணும், அந்த அளவுக்கு நல்லா இடித்து எடுத்துக்கணும். இப்போ இந்த உரல் இல்லை நாங்கள் மிக்சர் ஜாரில் சேர்த்து தான் செய்ய போகிறோம் அப்படின்னா மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் 2 டைம் அடிச்சிங்கன்னா போதும், சுண்டைக்காய் ரெண்டாக உடஞ்சி அந்த விதையெல்லாம் வெளியே வந்துடும். இப்போ இருக்கிற சுண்டைக்காய் எல்லாத்தையுமே இந்த மாதிரி நல்லா உரலில் போட்டு இடித்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் மோர் கலந்த தண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அதில் நம்ம இடித்து வச்சுருந்த சுண்டைக்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கணுங்க. ஏன்னா சுண்டைக்காய் இடிச்சோன்னையுமே கருத்து போயிடும். அதனால் மோர் கலந்த தண்ணியில் சேர்த்து வைக்கும்போது கருத்து போகாமல் இருக்கும். எல்லா சுண்டைக்காய் இந்த மாதிரி இடித்து மோர் கலந்த தண்ணியில் சேர்த்துனதுக்கப்புறமா நான் காமிக்கிற மாதிரி 2-3 டைம் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுக்கும்போது அந்த விதைகளெல்லாம் பாதி விதைகள் வெளியே வந்துடும். விதையோடு செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்ப கசப்பாக இருக்கும், குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுக்கும்போது பாதி விதைகள் வெளியே வந்துடும். இப்போ இது அப்படியே மோர் கலந்த தண்ணியில் இருக்கட்டும். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு வெள்ளை உருட்டு உளுந்து சேர்த்துருக்குறாங்க. நீங்கள் கருப்பு உளுந்தும் சேர்த்துக்கலாம். இந்த வெள்ளை உருட்டு உளுந்து நல்லா செவந்து வறுப்பட்ட மணம் வரணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா செவந்து வறுப்பட்ட மணம் வர அளவுக்கு வறுத்துருக்கிறேன். இந்த அளவுக்கு வறுத்தோம்னா போதும். இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றி இதை ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக அதே பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லியும் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துக்கிறாங்க. இப்போ வெள்ளை உளுந்து வறுத்ததில் பேன் நல்லா சூடாக இருக்கும். அதனால் இந்த வரமல்லியும் சீரகமும் சீக்கிரமே வறுபட்டுரும். லோ ஃப்ளேமில் வச்சு 2லேருந்து 3 நிமிஷம் இந்த நல்லா செவந்து அப்படியே சீரகம் படபடன்னு பொரியணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், வரமல்லி நல்லா செவந்து சீரகம் பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இதையும் நம்ம வறுத்து வச்சுருந்த உளுத்தம் பருப்போட சேர்த்துக்கலாம். அடுத்துதான் இது கூட காரத்துக்காக ஒரு 6லேருந்து 7 வரமிளகா சேர்த்துக்கலாங்க. மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 8 பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன். நல்லா பெரிய பல்லு பூண்டு ஒரு 8லேருந்து 10 பல்லு பூண்டு சேர்த்துனா நல்லா சுவையாக இருக்கும். பூண்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சின்ன பல்லு பூண்டு தான் 10 சேர்த்துக்கோங்க, பெரிய பல்லாக இருந்தால் ஒரு 8 சேர்த்துக்கோங்க. பூண்டு மணத்தோட சாப்பிடும்போது அவ்வளோ சுவையாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3 நிமிஷம் நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா வரமிளகா நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுட்டு பூண்டு மட்டும் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் திரும்பி வறுத்து எடுத்துக்கலாம். பூண்டோட மேல்தூள் நல்லா சுருங்க வதங்கணுங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். அதனால் பூண்டு மட்டும் திரும்பி ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
நீங்கள் பூண்டு இப்படி தோலோடையும் போட்டு வறுத்து எடுக்கலாம், இல்லை ஒன்றுக்கு ரெண்டாக இடித்து அதுக்கப்புறமா பேனில் சேர்த்தியும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பூண்டு நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இது ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துட்டு அடுத்ததான் சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துருக்காங்க. ரொம்ப அதிகமாக வேண்டாம். நம்ம எடுத்துருக்கிற உளுத்தம் பருப்புக்கும் சுண்டைக்காய்க்கும் இந்த அளவுக்கு புளி சேர்த்துனா போதுமானதாக இருக்கும். சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் பேனோட சூட்லேயே அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் கழித்து நல்லா வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா இதையும் உளுத்தம் பருப்போட சேர்த்து ஆற வச்சு எடுத்துட்டு இது கூட கடைசியாக ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை சேர்த்துக்கலாங்க. இப்போ கருவேப்பிலையில சேர்த்து நம்ம வறுக்க ஆரம்பிக்கிற டைம்லேயே நம்ம மோரில் சேர்த்து வச்சுருக்கிற சுண்டைக்காயை ஒரு ஸ்டெயினரில் போட்டு நல்லா வடித்து எடுத்து வச்சுக்கணுங்க. ஒரு டைம் நல்லா தண்ணியில் அலசிட்டு அந்த ஸ்டெயினரில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தண்ணி இல்லாமல் நல்லா வடிஞ்சு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா கருவேப்பிலையும் நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்டு வந்துருச்சு. இந்த அளவுக்கு நம்ம வறுத்தோம்னா போதும். இது ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுட்டு அடுத்ததான் இந்த பேன்லேயே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாம். நம்ம ஆரம்பத்துலேருந்து செலவு சாமான்லாம் வறுத்து பேன் நல்லா சூடாக இருக்கும். நல்லெண்ணெய் சேர்க்கும் போது ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துனதுக்கப்புறமா அதில் நம்ம ஏற்கனவே இடித்து வச்சுருந்த சுண்டைக்காயை சேர்த்துக்கலாங்க. சுண்டைக்காய் சேர்த்துனதுக்கப்புறமா ஃப்ளேம் நல்லா லோக்கு மீடியம் நடுவில் வச்சு ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் இந்த சுண்டைக்காயோட மேல் தோல் நல்லா சுருங்க வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த தோல் நல்லா சுருங்கி அப்படி மேலே வந்து வெள்ளையாக படிஞ்சு வரும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், ஒரு 8 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதக்கி எடுத்துட்டேன். உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், தோல் எந்த அளவுக்கு நல்லா சுருங்க வதங்கியிருக்கு. அதே மாதிரி அப்படியே மேலே அப்படியே வெள்ளையாக படிஞ்சு வருது பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ இது ஒரு பிளேட்டில் மாற்றி கொஞ்சம் கூட சூடெல்லாம் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜாரில் ஏற்கனவே நம்ம வதக்கி வச்சிருந்த செலவு பொருள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நம்ம புளி, பூண்டு, அதை தவிர மற்ற எல்லாத்தையும் சேர்த்துக்க போகிறோங்க. உளுத்தம்பருப்பு, வரமிளகா, வரமல்லி, சீரகம் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொரஹொரன்னு அடிச்சு எடுக்கணுங்க. ரொம்ப நைஸாக அடிச்சிடக்கூடாது, கொரஹொரப்பாக அடிச்சு எடுத்துக்கணும். முதல்ல பாருங்கள், இப்போ நான் காமிக்கிற மாதிரி இந்த மாதிரி கொரஹொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்ததான் இது கூட நம்ம ஏற்கனவே வதக்கி எடுத்து வச்சுருந்த பூண்டும் புளியும் சேர்த்துக்கலாங்க. கூடவே 2லேருந்து 3 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் கட்டி பெருங்காயம் சேர்க்குற மாதிரி இருந்தால் கருவேப்பிலை வதக்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக கட்டி பெருங்காயத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. கூடவே இந்த பொடிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதையும் பல்ஸ் மோடில் 2 டைம் அடிச்சு எடுத்துக்கணுங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிட வேண்டாம், பல்ஸ் மோடில் 2 டைம் அடிச்சிடுங்க. இப்போ பல்ஸ் மோடில் இந்த மாதிரி கொரஹொரப்பாக அடிச்சு எடுத்துக்கணும். அடுத்ததாக நம்ம வதக்கி வச்சுருந்த சுண்டைக்காய் இது கூட சேர்த்துக்கலாங்க. இந்த sundakkai podi idli dosa கூட சாப்பிட்றதுக்கு, சாதத்தோட நெய்யும் நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சொன்னால் தான் தெரியும், சுண்டைக்காயில் செஞ்சதுனே துளி கூட கசப்பு இருக்காது. கடைசியாக அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் பொடிச்ச வெல்லமும் சேர்த்துக்கலாம், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம், ஆப்ஷனல் தான். சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் 2லேருந்து 3 டைம் இந்த மாதிரி அடிச்சு எடுத்தீங்கன்னா சூப்பரான சுவையான sundakkai podi ரெடி ஆகிடும். இது சுட சுட சாதத்தோட நெய்யும் நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்லாம். இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.